நான் தான் தென்னை மரம் பேசுகிறேன். என்னை வளர்க்குகிறீர்கள். சுமார் 5 ஆண்டுகளில் உங்களுக்கு தேங்காய் தருகிறேன். அதன் மூலமாக பல ஊர்களுக்கும் அனுப்புகிறீர்கள். அது மட்டுமல்லாமல் என்னால் முடிந்த அளவு தேங்காய் மட்டும் இல்லாமல் கீற்று இருக்குது அல்லவா, அந்த கீற்றை உங்களுக்கு தருகிறேன். அதை நீங்கள் முடைந்து பல ஊர்களுக்கும் அனுப்பி வீடு கட்டுவதற்காக வீடுகளுக்கும் என்ன செய்கிறீங்க, என்னை யூஸ் பண்ணுறீங்க. அது மட்டும் இல்லாமல் தேங்காயில் கிடைக்கக்கூடிய நார் இருக்குல்ல, அந்த நார் மூலமாக நீங்கள் கயிர்களும் தயாரித்து கொள்கிறீர்கள். அதுவும் நான் தருகிறேன். பல நன்மையான விஷயங்களை என் மூலமாக நீங்கள் பயனடைகிறீர்கள், அதுதான் உண்மை. ஆனால் நீங்கள் எனக்கு என்ன செய்கிறீர்கள் சொல்லுங்கள்? நீங்கள் 3 வேளை உணவு சாப்பிடுகிறீர்கள். அது மட்டும் இல்லாமல் இடையில ஏதாவது போட்டுக்கிறீங்க, வயிறார இருக்கிறீங்க, வாழ்கிறீங்க, மிக சந்தோஷமாக வாழ்கிறீர்கள். அதுவும் என்னால் கூட நான் தேங்காய் தருகிறேன், காற்றும் தருகிறேன். என்னை நீங்கள் அனுபவிக்கிறீங்க. ஆனால் என்னை சரியாக பராமரிக்கிறீங்களா சொல்லுங்கள்? எனக்கு சரியாக தண்ணீர் ஊற்றுகிறீர்களா? ஆனால் ஒன்று சொல்லுவீங்க, மழையே வரலம்பீங்க. மழை வரலதான், அதற்காக நீங்கள் அன்றாட தேவைகளை நிறைவேற்றி கொள்ளவில்லையா? தண்ணி இல்லாமல் வாழ்ந்துட முடியுமா? நீங்கள் ஒரு குடம் எனக்கு ஊற்றுனா என்ன வந்துச்சு? ஊற்றுறீங்களா? தண்ணி அவ்வளோ வேஸ்ட்டு பண்ணுறீங்க. குளிக்கிறேன்னு சொல்லிட்டு அவ்வளோ தண்ணி வேஸ்ட் பண்ணுறீங்க. நாங்கள் பார்க்கலையா? நாங்கள் சும்மா சேதின்னு சொல்லக்கூடாது, தண்ணி இல்லைன்னு சொல்லாதீங்க. தண்ணி இருக்கத்தான் செய்யுது. எனக்கு ஒரு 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 குடத்தை நீங்கள் ஊற்ற வேண்டியதானே, ஊற்ற வேண்டியது தானே? சரி, வேஸ்ட்டு தண்ணியாவது என் பக்கத்தை திருப்பிட வேண்டியது தானே? நீங்கள் குளிக்கிறீங்க, அந்த தண்ணியை என்ன செய்யலாம், எனக்கு நீங்கள் போக விடலாம்ல. ஆனால் அவ்வளோ அநியாயம் பண்ணுறீங்க. நான் உங்களுக்கு எல்லாம் தர்றேன், ஆனால் எனக்கு தண்ணி ஊற்ற மாட்டேறீங்க. ரொம்ப கவலையாக இருக்குது. இனிமேல் தண்ணி ஊற்றுங்க. நான் உங்களுக்கு தானே தர்றேன், வேறு யாருக்கா தரேனா சொல்லுங்கள்?